அது எப்படி தெரியுமா? ஒருவன் கடலை பார்த்து விட்டு வந்தான். அவனுடன் மற்றொருவன் கடல் எப்படி இருந்தது என்று கேட்கிறான். மற்றவன் வாயை ஆ என்று பிளந்து அதை என்னவென்று சொல்வேன், அப்பப்பா எவ்வளவு பெரிய அலைகள், எப்பேற்பட்ட பயங்கர ஓசை என்று சொல்வான். பிரம்மத்தை பற்றி வேதம் சொல்லப்பட்டிருப்பது இதே போலதான். பிரம்மம் ஆனந்தமயமானது, சச்சிதானந்தமானது என்று வேதங்கள் கூறுகின்றன. மகா முனிவர்கள் சுகர் முதலானவர்கள் பிரம்மமாகிய கடலின் கரையில் நின்று அதை பார்த்தார்கள், தொட்டார்கள் என்று கூறுகின்றனர். ஒரு சிலரின் கருத்துப்படி அவர்கள் அந்த கடலில் இறங்கவே இல்லை. அதில் இறங்கினால் மீண்டு வர வழி இல்லை. சமாதி நிலையில் பிரம்மம் ஞானம் ஏற்படுகிறது, பிரம்ம தரிசனமும் கிடைக்கிறது. அந்த நிலையில் சிந்தனை முற்றிலுமாக நின்று விடுகிறது. மனிதன் மௌனியாகி விடுகிறான். தான் கண்ட பிரம்ம தரிசனம் என்ன என்பதை விளக்கி கூறும் ஆற்றல் அவனுக்கு இருப்பதில்லை. உப்பு பொம்மை ஒன்று கடலின் ஆழத்தை அளக்கச் சென்றது. கடலின் நீள அகல சுற்றளவு ஆழம் பற்றி எல்லோருக்கும் சொல்ல அது ஆசைப்பட்டது. அதனால் அது கடலுக்குள் இறங்க ஆரம்பித்தது. அதான் சொல்ல முடியுமா? கடல் இறங்கியதும் கரைந்து விட்டதே, யார் வந்து கடலின் ஆழத்தை சொல்வது? சமாதி நிலையில் பிரம்ம ஞானம் ஏற்படுகிறது என்று ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறியதை.